பழனியில் இந்து வியாபாரிகள் நலச்சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் தனியார் மண்டபத்தில் இந்து வியாபாரிகள் நலச்சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாநில செயலாளர் ஜெகன் வரவேற்புரை வழங்கினார். கௌரவ தலைவர் கந்தவிலாஸ் பாஸ்கரன், மாநில அமைப்பாளர் ராஜேஷ், மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மத்திய அரசு உள்நாட்டு பொருட்களை வாங்க ஊக்குவித்து வருகிறது. மக்களாகிய நாமும் உள்நாட்டில் தயாரிக்கப்படும் பொருட்களை வாங்க வேண்டும். ஆன்லைனில் பொருட்களை வாங்கக்கூடாது. மதுரையில் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீபத்தை ஏற்ற முன்வராத மாநில அரசை கண்டிக்க வேண்டும். தமிழக அரசு தொடர்ந்து இந்து வியாபாரிகள் கடைகளை மட்டுமே தணிக்கை செய்து வருகிறது. பிற மதத்தவர் கடைகளை கண்டுகொள்வதே இல்லை. அதே போல நெகிழி பிரச்சனையில் தயாரிக்கும் நிறுவனத்தை விட்டுவிட்டு வாங்கும் வியாபாரிகளுக்கு அபராதம் விதிப்பது கண்டனத்திற்குரியது என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் தமிழகம் முழுவதும் இருந்து 100க்கும் மேற்பட்ட வியாபாரிகள், சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.